Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கார நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதாவது தற்போது ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது வரப்போகுது. அதுதான் மார்ச்சுடைய பதிமூணாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதமான மாசியுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள். அதே போல் அன்னைக்கு கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஆக்சுவலி இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் ஏற்படக்கூடிய சக்தியினால் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஜோதிடர்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி பௌர்ணமி என்ன ரொம்ப முக்கியமான நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் பௌர்ணமி அன்னைக்கு நிலவு வந்து முழுசாக தெரியும். ஸோ அமாவாசையும் சரி பௌர்ணமியும் சரி ரெண்டுமே முக்கியமான நாட்கள் தான். பௌர்ணமி அன்னைக்கு முழுசாக நிலவு தெரியும், அமாவாசை அன்னைக்கு எதுவுமே தெரியாது. இந்த ரெண்டு நாள்லையுமே ஒரு பாசிட்டிவான சக்தி வந்து வானத்தில் உருவாகும். அது நம்மளோட லைஃப்பில் வந்து பிரதிபலிக்கும். அதுவும் நம்ம ராசிக்கேற்ப கிரகங்களிடையே சில மாற்றங்கள் ஏற்படும் போது அது பயங்கரமாக பிரதிபலிக்கும். அது மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி பிரதிபலிக்கும் அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமிக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளை வந்து சொல்ல போகிறேன். பௌர்ணமினா ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அது போல் மாசினா இந்த மாதிரியான சிறப்பு வந்து இருக்குது. மாசியுடைய பௌர்ணமியுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை நீங்கள் அன்றைய நாள் வந்து செய்யுங்க. நன்மைகள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். அதனால் மாசி பௌர்ணமியை பற்றி வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக ஃபஸ்ட்டு பார்க்கலாம். வானில் வளர்பிறை சந்திரன் வரக்கூடிய நாள் தான் பௌர்ணமி. ஆக்சுவலி மக நட்சத்திரம் எல்லா மாதத்தில் வந்தாலும் மாசி மாதத்தில் வரும்போது மக நட்சத்திரம் மிகவும் முக்கியம் வாய்ந்தது என்று சொல்லப்படுது. மாசி மகம் பௌர்ணமி தினத்துடைய சிறப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். மக நட்சத்திரத்துக்கு அதிபதி நவக்கிரகங்களில் நிகழ்கிரகங்களாக ஒன்றான கேது பகவான் வந்து ஆவார்.
இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிக அருள்பவர். கேது பகவான் ஞானத்தை அளிப்பதோடு மிக பெறக்கூடிய செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய வல்லமை உள்ளவர். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்துல கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்துல சந்திரன் வரக்கூடிய தினம்தான் மாசி பௌர்ணமி. இப்படி பூரண சந்திரன் அமையக்கூடிய நாளே மாசி மாத பௌர்ணமி என்று சிறப்பு பெறுது. இந்த மாசி மகா பௌர்ணமி என்று கோவில்களில் பல விசேஷங்கள் நடக்கும். பர்டிகுலராக சிவன், விஷ்ணு, முருகன் மூ ஆகிய மூவருக்குமே வந்து சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள் இந்த நாளில் நடைபெறும். இந்த தினத்தில் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் விரதம் மேற்கொள்வதை போன்று மாசி மாத பௌர்ணமி தினத்தன்று நீங்களும் விரதம் இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் உங்கள் வாழ்க்கையில் பெற முடியும். மாசி மாத பௌர்ணமியில் நீங்கள் சத்யநாராயண பூஜை செய்வது, மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்வது, இதெல்லாமே வந்து பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிக நன்மைகளானது கிடைக்கும். அப்புறம் மாசி மாத பௌர்ணமியில் இன்னொரு விசேஷம் என்னென்னா திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது. ஆக்சுவலி அந்த மாதிரி செல்லக்கூடிய சமயம் வண்டுகள் மொத்தமாக பறக்கக்கூடிய காட்சியை வந்து நீங்கள் பார்க்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா அது உங்களுக்கு பயங்கரமான ஒரு சேஞ்சு கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய மனித பிறவிகளில் கர்மாக்கள் அந்த நொடியே வந்து தொலைந்துடும். அதனால தான் கிரிவலம் மேற்கொள்ளுங்கன்னு சொல்கிறேன். மேலும் இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் மேலும் கல்வித்துறையில், தாள்கள் தொழில்நுட்பத்துறை, வழக்கறிஞர் தொழில் போன்றவற்றில் ஈடுபடுறவங்க கூட மாசி பௌர்ணமியில் கிரிவலம் வழிபட்டால் அதிக பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் பெற முடியும். அதே போல் கணவனை பிரிந்து வாழக்கூடியவங்க, கணவருடைய அன்புக்கு இயங்கக்கூடிய மிதுன ராசிக்கார மனைவிகள்லாம் மாசி பௌர்ணமி என்று திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்று வரணும். அப்படி சென்று வந்து கணவனுடைய அன்பை பெற்று இணை பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டாகும். அதிக அளவு கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் திணறவங்க கூட மாசி பௌர்ணமியில் கிரிவலம் சென்று சிவனை வழிபாடு செய்கிறதன் மூலிமா கடன் பிரச்சனை சுலபத்தில் தீரும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான பரிகாரங்களை மிதுன ராசிக்காரங்க இந்த நாளில் வந்து ட்ரை பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த பௌர்ணமியுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த பௌர்ணமியிலேருந்து மிதுன ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் மூணு நாலு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம், இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மிதுன ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், எளிதில் யாருடனும் நண்பராக திறமை பெற்ற மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து நீண்ட நாட்களாக இருந்து வந்த மீன் கவலை நீங்கும். வீண் மனக்கவலை நீங்கிற மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் எந்த ஒரு காரியத்திலையும் நீங்கள் ஈடுபடும் போது எதிர்பார்த்த வெற்றி தாமதமாக கிடைக்கும். அதனால் பொறுமையை இழக்காமல் இருக்கணும். ஒதுங்கி இருந்தால் கூட வலுக்கட்டாயமாக எதிலாவது ஈடுபடக்கூடியது உங்களுக்கு அமையும். சுற்றமும் நட்பும் உங்களை தூண்டுவாங்க. அதனால் எது செய்கிறதாக இருந்தாலும் கவனமாக செய்யுங்க. கவனமாக அதை தவிர்க்கிறது நல்லது.
வீண் அலைச்சல்லாம் உங்களுக்கு ஏற்படும். எல்லாத்துக்கும் மேலே பயணங்கள் போது எச்சரிக்கையாக இருக்கணும். பயணங்கள் போது உங்களுடைய பொருட்கள் களவு போகவும் உடல் ஆரோக்கியம் பாதிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் பயணங்கள் போது எச்சரிக்கையாக இருக்கணும். இது மிதுன ராசிக்காரங்க பொதுவாக உங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கைகள். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அதில் இருந்து வந்த மந்த நிலை இந்த பௌர்ணமிக்கு பிறகு மாறும். வருமானம் வந்து சேரும். புதிய முயற்சிகள்லாம் காலதாமதமாக முடியும். வாடிக்கையாளர்களோடு வாக்குவாதத்தை தவிர்த்து அனுசரித்து பேசுவது நல்லது. இல்லைனா உங்களுக்கு தொழிலில் பெருத்த நஷ்டம் ஏற்படும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட கூடுதல் பணியை கவனிக்க வேண்டியது இருக்குது. மேல் அதிகாரிகளிடம் சக பணியாளர்களிடம் அனுசரித்து செல்லுங்க. இல்லைனா அதுலேயும் உங்களுக்கு பாதிப்பு வரும். ஸோ தொழில் வியாபாரத்துலேயும் சரி உத்தியோகத்துலேயும் சரி அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது என்று இந்த பௌர்ணமிக்கு பிறகு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது அமைதி ஏற்பட்டு குடும்ப உறுப்பினர்களோடு நிதானமாக பேசணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது குடும்பத்தில் அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களிடம் நிதானமாக பேசுவது, வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. விருந்தினருடைய வருகையும் அதனால் செலவு உண்டாகும். அப்புறம் வழக்குகள்லாம் தள்ளி போடுவது, பேசி தீர்த்து கொள்வது நல்லது. மெயினாக ஆயுதம், தீ ஆகியவற்றில் கவனமாக இருங்க. இல்லைன்னா இதில் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பெண்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு எதிலும் ஈடுபடாமல் இருக்கிறது நன்மை தரும். வீண் அலைச்சலும் செலவும் உண்டாகும். அதனால் எல்லாத்திலுமே கவனமாக இருக்கணும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராத பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். அதனால் வெளியூர் பயணங்களை நீங்கள் தள்ளி போடுவது உங்கள் கலைத்துறைக்கு நல்லது. உங்கள் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் இருக்கிறவங்க உங்கள் புத்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். போட்டிகளையும் பொறாமைகளும் சந்தித்தாலும் பொறுமையோடு செயல்பட்டிங்கன்னா அவற்றை சமாளிக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுடைய சமயோகித புத்தியால் பிரச்சனைகள்லேருந்து தப்பித்து கொள்வதற்கு கடவுள் வழி செய்வார். ஸோ அதனால் உங்கள் சமயோகித புத்தியை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் உயர்கல்வி பற்றிய எண்ணமானது அதிகரிக்கும். கூடுதல் மதிப்பெண் பெற படிப்பில் வேகம் காட்டணும். அப்படி நீங்கள் காட்டினீங்கன்னா தான் முழுசாக உங்களுக்கு வெற்றியானது பெற முடியும். ஆக மொத்தம் இந்த பௌர்ணமியிலிருந்து நீங்கள் பெறக்கூடிய பலன் முழுமையாக இதுதான் என்று உங்களுக்கு ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ கணிச்சதை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.